ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றார்.
சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, பொருட்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க அப்படி சொல்லும் போது, அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகிலும் எடுத்து கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
எதுக்கு இங்க பலன் தேவை தெரியுமா? ஏற்றுக்கொள்ளாதிருக்க பலன் தேவை. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளாதிருக்க பலன் தேவை. இனி செய்தியை கவனியுங்கள். சிம்பிளா சொல்லணும்னா, நோ சொல்றதுக்கு நமக்கு பலன் வேணும். நோ சொல்றதுக்கு கடந்த வருஷமா, இதுக்கு முந்தின வருஷமா ஒரு சீனியர் பாஸ்டர் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பிளஸ் பண்ணி ப்ரேயர் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது சொல்றார், ஜான்சன், ஆண்டவர்கிட்ட நோ சொல்றதுக்கு ஸ்ட்ரென்த் கேளு. ஆண்டவர்கிட்ட இல்ல, நிறைய பேர்கிட்ட நோ சொல்றதுக்கு ஸ்ட்ரென்த் கேளு. ஆமா, அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னா எல்லாருக்குமே நீ எஸ் சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இந்த நோ சொல்றதுக்கு தயங்குவோம். ஐயோ, நம்ம நோ சொன்னா யார் என்ன நினைப்பாங்க. இல்ல, தேவ சித்தத்துக்கு மாறான ஒரு காரியம் வரும்போது, இந்த ஆபிரகாமுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். அவன் எப்படி வர்றார் அப்படின்னா, நான்கு பெரிய ராஜாக்களை முறியடித்துட்டு வர்றார். முறியடித்துட்டு அவர்களை வீழ்த்தி விட்டல்ல, அவர்களை துரத்தி விட்டு வருகிறார். அப்ப நாளைக்கு இந்த ராஜாக்கள் ஆபிரகாம் இடத்துல பிரச்சனை பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த நேரத்துல ஆபிரகாமுக்கு கொஞ்சம் ஆள் பலன் தேவை, சப்போர்ட் தேவை. இந்த இடத்துல தான் சோதோமின் ராஜா வந்து என்ன பண்ணுகிறார் என்றால், சில பொருட்களை ஆபிரகாமுக்கு கொண்டு வந்து கிஃப்டா கொடுக்க வரான். ஆபிரகாம் வாங்கினா என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும். நமக்கு தெரியும், சோதோமை கர்த்தர் நோட் பண்ணி வச்சுட்டார். இந்த சோதோமின் ராஜா, இந்த சோதோம் பட்டணம் கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானதை மிகுதியாய் நடப்பிக்கிற பட்டணம். ஒரு சாத்தானுடைய ஏஜெண்டா இருந்து செயல்படுகிறவன் தான் இந்த சோதோமின் ராஜா. அந்த பட்டணத்தை கர்த்தர் குறித்து விட்டார். அது இன்னும் அது அக்கிரமம் நிறைவேறும் போது கர்த்தர் அதை அழிக்க போகிறார். இப்படி இருக்கையில் அவன் யாரோடு ஒப்பந்தம் பண்ண வருகிறான் தெரியுமா? யாரை தன் வசம் இழுக்க பார்க்க வருகிறான் என்றால் ஆபிரகாமை.
ஆபிரகாம் கை நீட்டி பொருட்களை வாங்குவான் என்று பார்த்தால், இப்படி கை நீட்டுவான்னு பார்த்துட்டு இருக்கையில் கர்த்தர் சமூகத்திலே ஆபிரகாம் இப்படி கையை உயர்த்த பழகிறான். ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஒன்றை புரிந்து கொண்டான். ஆபிரகாம் ஒன்றை புரிந்து கொண்டான். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். என்னை தேவன் அழைத்தது அழிப்பதற்கு அல்ல. இப்போ பொருட்களை வாங்கி இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க இந்த பகுதியை நல்லா கவனித்தீங்கன்னா தெரியும், சோதோமின் ராஜாவை சந்திப்பதற்கு முன்பதாக ஆபிரகாம் சாலேமின் ராஜாவை சந்திக்கிறார். ஆமென். அப்ப தேவனோடு உள்ள சந்திப்பு ஒரு தெளிவை கொடுக்கிறது. சோதோமின் ராஜா கையிலிருந்து எதையுமே வாங்கிவிடக் கூடாது. ஆமென். சோதோமின் ராஜா ஒரு தேவ பிள்ளை இதை புரிந்து சில காரியங்களை ஏற்றுக்கொள்ள கூடாது, சில காரியங்களை அக்செப்ட் பண்ண கூடாது, சில காரியங்களுக்கு நோன் தான் நிக்கணும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நோன்னு சொன்னாங்க. தானியேல் நோன்னு சொன்னார். இன்னைக்கு நமக்கு தெரியுது, உள்ள சொல்லுது வேண்டான்னு. ஆனா நம்ம சொசைட்டியை பார்க்கிறோம், சொந்தங்களை பார்க்கிறோம், நண்பர்களை பார்க்கிறோம். அதனால நம்ம எஸ் சொல்லி எஸ் சொல்லி எஸ் சொல்லி எஸ் சொல்லி எல்லாத்தோடும் ஒத்து போறது போலதான் போகிறோம். ஆனா ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நமக்கு எதுக்கு ஸ்ட்ரென்த் தேவை தெரியுமா? எதுக்கு பலன் தேவை தெரியுமா? தேவ பிரியமில்லாத ஒரு காரியத்துக்கு நான் எஸ் சொல்லாது இருக்க, நான் ஸ்ட்ராங்கா நோ சொல்ல, அது வேண்டான்னு சொல்ல எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. பாபிலோனிலே தானியேலை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். உயர்த்தி வைக்கும் போது ராஜா தன்னுடைய போஜனத்தையும் தான் குடிக்கிற திராட்சை ரசத்தையும் தன்னுடைய உணவுப் பொருட்களை அவர்களுக்கும் கொடுக்கும்படி கட்டளையிடுகிறார். கட்டளையிடும் போது என்ன பண்றதுக்கு தானியேல் போய் நிற்கிறார். இல்ல இல்ல, நாங்கள் அது சாப்பிடக்கூடாது, நாங்க இது சாப்பிடக்கூடாது. தன் இருதயத்துல தீர்மானம் பண்ணி கொண்டான். ஆமே, நீங்க நோ சொல்லணும்னு நின்ட்டீங்கன்னா ஆண்டவருடைய ஃபேவர் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஆமே, இல்ல ஐயோ நான் நான் நோ சொன்னா இப்ப என்ன ஆகுறதுக்கு என்ன ஆகுறதுக்கு இல்ல. ஒரு தேவ புள்ள புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நாம இங்க எஸ் சொன்னதுனால பல உன்னத ஆசீர்வாதங்கள் நமக்கு தடைப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆவியானவர் அதை தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இங்க பல காரியத்துக்கு எஸ் சொல்றதுனால பல உன்னத ஆசீர்வாதங்கள் நமக்கு தடைப்பட்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. நோ சொல்ல கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவர் உணர்த்துவார், இது வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாததுக்கு, எனக்குரியது அல்லாததுக்கு, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடங்களை கொண்டு வருகிற காரியம், என்னுடைய ஓட்டத்தை முடக்குகிற காரியம், அது யார் மூலமா வந்தாலும் நோ சொல்றதுக்கு எனக்கு கிருபை தருவீராக.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாபிலோன் ராஜா எசேக்கியா வியாதியா இருந்து ஆரோக்கியம் அடைந்து, அவன் ஆரோக்கியம் அடைந்த செய்தியை கேட்டு பாபிலோன் ராஜா எசேக்கியாவினிடத்துக்கு வெகுமானங்களை, கிஃப்ட்ஸ் கொடுத்து அனுப்புகிறான். சாரி ஏசாயா முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ரெண்டு வசனங்களிலே பார்க்கும்போது,
அக்காலத்தில் பலாதானின் குமாரனாகிய மெரோதாக் பலாதான் என்னும் பாபிலோன் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு
எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு
ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான்.
நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான்.
எசேக்கியா அவர்களை கண்டு
எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு, அந்த கிஃப்ட பார்த்ததும், ஏன் கிஃப்ட் வாங்குற தப்பா?
சந்தோஷப்பட்டு
கிஃப்ட் வாங்குற தப்பு இல்ல, கிஃப்ட்டுக்கு பின்னாக இருக்கிற பர்பஸ் என்ன? ஒரு தேவ பிள்ளைக்கு ரூட் ரொம்ப முக்கியம். ரூட் ரொம்ப முக்கியம். இது எங்க இருந்து வந்துச்சு? இது எங்க இருந்து வந்துச்சு? எனக்கு ஃப்ரூட்டை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கிறோம், அதுக்கு கீழே இருக்கிற ரூட் இது எங்கிருந்து வந்துச்சு? இதுக்கு பின்னாக இருக்கிற பர்பஸ். ஏன் நான் வியாதியா இருக்கும்போது வரலையே, நான் ஆரோக்கியம் அடைந்த பிறகுதானே வந்திருக்கிறான். அவன் வியாதியா இருந்து ஒன்னாவது வருஷத்துல அப்படித்தானே இருக்கு,
வியாதி அவன் எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு
வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானது கேள்விப்பட்டு ஒரு கிஃப்ட பார்த்ததும் ஐயோ, அதுக்கு பின்னாக இருக்கிற நோக்கம் என்ன? இப்ப பாருங்க, கிஃப்ட வாங்கிட்டு இவர் சந்தோஷம் தாங்க முடியாம என்ன பண்றாருன்னா, தன் பொக்கிஷ சாலையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும்
தன் வெள்ளியையும் பொன்னையும் கந்தவர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலையில் உள்ளது எல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான்.
அனைத்தையும் எல்லாவற்றையும் காண்பித்தான்.
எசேக்கியா தன் அரமனையிலும் தன் அரமனையிலும்
எசேக்கியா எசேக்கியா தன் அரமனையிலும் தன் ராஜ்யத்திலும் எங்கும்
தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள்
அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் இந்த தூண்டில்ல ஒரு சின்ன இறைய மாட்டிட்டு பெரிய மீனை பிடிக்கிறது மாதிரி அவன் கிஃப்ட கொடுத்துட்டு உள்ள இருக்கிற அவ்வளோத்தையும் பார்த்துட்டு போயிட்டான். பின்னாட்களில் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். தானியேல் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்தை பார்க்கும்போது, யோயாக்கீம் மூன்றாம் வருஷத்திலே நேபுகாத்நேச்சார் வந்து முற்றுகை போடுகிறான்.
யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட அதை முற்றுகை போட்டார். அப்போ அப்பொழுது
இரண்டாவது வசனத்துல எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் தேவனுடைய தன் தேவனுடைய பண்டசாலைகளிலே கொண்டு போய் வைக்கிறான்.
பண்டசாலை பண்டசாலை வைத்தான்.
இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது என்ன தெரியுமா? எசேக்கியா அப்படி கை நீட்டி வாங்குவார். எசேக்கியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் டாப். ஏங்க, இந்த மரண போராட்டத்துல நான் உமக்கு முன்பாய் உண்மை உத்தமமாய் நடந்ததை நினைத்தருளும் என்று ஒருத்தர் இவ்வளவு துணிஞ்சு ஜெபம் பண்றாருன்னா எப்படிப்பட்ட லைஃப வாழ்ந்திருப்பார் பாருங்க. நம்ம என்னதான் உண்மை உத்தமமா நடந்தாலும் மரண போராட்டத்துல நம்ம அப்படியா ஜெபம் பண்ணுவோம்? எப்படியாவது எப்படியாவது ஆண்டவரே எப்படியாவது காப்பாத்திருக்க, இப்படிதானே ஜெபம் பண்ணுவோம். ஆனா இங்க ஒரு மனுஷனை பாருங்க, அவரு நீ வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீ பிழைக்க மாட்டீர், நீ சாக போறீன்னு சொன்னதுக்கு அப்புறம் சுவர் புறமா திரும்பி நான் உங்க முன்னாடி எப்படி நடந்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்படி கிளைம் பண்ணி பதினஞ்சு வருஷம் வாங்குறான். இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் தேவன் பேரில் நம்பிக்கை வைக்கிற விஷயத்துல தாவீதை விட டாப், எல்லாத்துலயும் பெஸ்ட். ஆனா NO சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு எஸ் சொன்னதுனால தலைமுறை அவுட் ஆயிட்டு. ஏன் ஏன் நாட்கள் நல்லா தானே இருக்கு, ஏன் நாட்கள் நல்லா தானே இருக்கு. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசியுடன் பிணைக்கப்படாதிருப்பீராக, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? இரத்தத்தால் மீட்கப்பட்ட கூட்டத்தை குறித்த ஒரு செய்தி பிலேயாம் பார்த்து சொல்லுகிறான், இவர்கள் தனித்து வாசம் பண்ணுகிறவர்கள், இவர்கள் ஜாதிகளோடு கலவாதவர்கள். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளைக்கு இது தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எங்கெங்க நான் NO சொல்லணுமோ எனக்கு உணர்த்துங்க. நம்ம அதனாலதான் பாடணுமே, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும்
வழி ஆவியானவரே,
ஆமென். எங்கு செல்ல குளோரி
வேண்டும், என்ன சொல்ல வேண்டும்
பாடுங்க, வழி நடத்தும்
ஆவியானவரே,
ஹல்லேலூயா.
உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே.
உம் விருப்பம் இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும்.